ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதியில் யாரெல்லாம் சட்டமன்ற வேட்பாளர்களாக தேர்வு செய்ய வாய்ப்பிருக்கிறது என்பதை தற்போது பார்க்கலாம். அதிமுக சார்பில் முன்னாள் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இருந்த டாக்டர் மணிகண்டன் அல்லது அதேபோல் அதிமுக மண்டபம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் RG Marudhupandian அல்லது அதிமுக வழக்கறிஞர் கவிதா சசிகுமார் இவர்களில் ஒருவர் அதிமுக வேட்பாளராக களமிறங்க வாய்ப்பிருக்கிறது. திராவிட முன்னேற்றக் கழகத்தில் தற்போதைய எம்எல்ஏவான காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் அல்லது திமுக இலக்கிய அணி மாநில தலைவரான அன்வர் ராஜா அல்லது திமுக இளைஞரணி அமைப்பாளர் மாநில திமுக இளைஞரணி துணை அமைப்பாளரான இன்பா AN Raghu ஆகியோரில் ஒருவர் களம் இறக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் மாவட்ட தலைவரான தரணி முருகேசன் அல்லது ராமநாதபுரம் மாவட்ட பாஜக தலைவரான முரளிதரன் அல்லது தமிழக பாஜகவின் மாநில துணைத் தலைவராக பணியாற்றிய குப்புராமு ஆகியோரில் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட வாய்ப்புகள் அதிகம். காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை ராமநாதபுரம் மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவரான PRN Rajaram Pandian அல்லது அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் மாநில நிர்வாகி ஜே ரமேஷ் பாபு என 2 பேரில் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்படலாம். தமிழக வெற்றிக் கழகத்தை பொறுத்தவரை கிழக்கு மாவட்ட கழக செயலாளரான மலர்விழி ஜெயபாலன், மருத்துவம் படித்த VK Raju இருவரில் ஒருவர் போட்டியிட வாய்ப்பு. ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதியில் முத்துகேசவன் என்பவரை நாம் தமிழர் கட்சியின் சார்பில் போட்டியிடும் வேட்பாளராக போட்டியிடுவார் என்று ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டுள்ளது.